ஆலோசனைகள் எவ்வாறு வழங்கப்படுகின்றன? சபா பர்வம் பகுதி 13. வைசம்பாயனர் சொன்னார். நாரதரின் இவ்வார்த்தைகளை கேட்ட யுதிஷ்டிரன் கடுமையாக பெருமூச்சு விட ஆரம்பித்தான். ஓ பாரதா, ராஜசூயத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் அந்த மன்னனான யுதிஷ்டிரன் மன அமைதியை இழந்தான். அந்த சிறப்பு வாய்ந்த, அதாவது பழங்காலத்தின் ஏகாதிபதிகளின் புகழை கேள்விப்பட்டும் வேள்விகள் செய்பவர்களும் புனித காரியம் செய்பவர்களும் வற்றாத இன்பமுள்ள பகுதிகளை அடைவார்கள் என்பதில் உறுதி கொண்டான். குறிப்பாக அந்த வேள்வியை, அதாவது ராஜசூய வேள்வியை செய்த அரசமுனி ஹரிச்சந்திரனை நினைத்து பார்த்த மன்னன் யுதிஷ்டிரன் ராஜசூய வேள்விக்கான தயாரிப்புகள் செய்ய விரும்பினான். பிறகு தனது ஆலோசகர்களையும், அதாவது அமைச்சர்களையும், அந்த சபையில் இருந்தவர்களையும் வணங்கி அவர்களால் வணங்கப்பட்டு வேள்வி குறித்த விவாதங்களில் ஈடுபட்டான். அதிகமாக சிந்தித்த அந்த மன்னர்களின் மன்னனான யுதிஷ்டிரன் அந்த குருக்களின் காலை ராஜசூயத்துக்கான தயாரிப்புகளில் தனது மனதை ஈடுபடுத்தினான். இருப்பினும் அற்புதமான வீரமும் சக்தியும் கொண்ட இளவரசனான யுதிஷ்டிரன் அறம் மற்றும் நீதியை நினைத்து பார்த்து மக்களுக்கு எது நன்மையை தரும் என்ற ஒரு முடிவுக்கு வர தனது இதயத்தை நிலைக்க வைத்தான். அறம் சார்ந்த மனிதர்களில் முதன்மையான யுதிஷ்டிரன் தனது குடிமக்களிடம் அன்போடு இருந்தான். எந்த வேறுபாடுகளும் பார்க்காமல் அனைத்து மக்களின் நன்மைக்காக பாடுபட்டான். கோபத்தையும் கடுமையையும் தவிர்த்த யுதிஷ்டிரன் எப்போதும் ஒவ்வொருவருக்கும் எது கொடுக்கப்பட வேண்டுமோ அதை ஒவ்வொருவருக்கும் கொடு என்று சொல்வான். அறம், அதாவது தர்மம் அருளப்பட்டிருக்கட்டும், அறமும் யுதிஷ்டிரனும் அருளப்பட்டிருக்கட்டும் என்பவை மட்டுமே அவன் கேட்கக்கூடிய சத்தங்களாக இருந்தன. யுதிஷ்டிரன் தன்னை அப்படி வழிநடத்தி கொண்டு பகை வளர்த்தலை ஆதரிக்கும் எவரும் அந்த நாட்டில் இல்லாதவாறு அனைவருக்கும் ஒரு தகப்பன் கொடுக்கும் உறுதியை கொடுத்தான். அதனாலேயே அவன், அதாவது யுதிஷ்டிரன், அஜாத சத்ரு, அதாவது எதிரிகள் இல்லாதவன் என்று அழைக்கப்பட்டான். அந்த மன்னனான யுதிஷ்டிரன் அனைவரையும் தனது குடும்பத்தில் ஒருவரை போல பாதுகாத்தான். பீமன் அனைவரையும் நீதியுடன் ஆண்டான். அர்ஜுனன் தனது இரு கரங்களையும் பயன்படுத்தி மக்களை வெளிப்புற, அதாவது வெளிநாட்டு எதிரிகளிடம் இருந்து பாதுகாத்தான். ஞானம் கொண்ட சகாதேவன் நடுநிலையாக, அதாவது பாரபட்சம் இல்லாமல் நீதியுடன் நிர்வாகம் செய்தான். நகுலன் அனைவரிடமும் பணிவான தனது இயற்கை குணத்துடன் நடந்து கொண்டான். மேற்கண்ட அனைத்து காரணங்களாலும் நாடு கலகங்களிலும் அனைத்து விதமான பயங்களில் இருந்தும் விடுபட்டது.
அனைத்து மக்களும் தங்களுக்குரிய தொழிலில் கவனம் செலுத்தினர். மேலும் வேண்டுமென்று விரும்பாத அளவுக்கு மழை நிறைந்திருந்தது. நாடும் வளமையில் வளர்ந்தது. மன்னனின் அற ஒழுக்கத்தால் கடன் கொடுப்பவர்களும் வேள்விக்கு தேவையான பொருட்களும் கால்நடை வளர்த்தலும் உழுதலும் வணிகமுமான அனைத்து தொழில்களும் வளம் பெற்றன. உண்மையில் உண்மைக்கு தன்னை அர்ப்பணித்திருந்த யுதிஷ்டிரனின் ஆட்சி காலத்தில் அச்சுறுத்தி பணம் பறித்தலோ, வாடகை பாக்கிக்காக துன்புறுத்தலோ, நோய், நெருப்பு, விஷம் அல்லது மந்திரத்தால் உண்டாகும் மரணத்தை குறித்த பயமோ அந்த நாட்டில் இல்லாதிருந்தது. திருடர்களோ ஏமாற்று பேர்வழிகளோ அரசகுல நண்பர்கள் மன்னனிடமோ அல்லது தங்களுக்குள்ளோ தவறாக நடந்து கொண்டார்கள் என்று யாரும் எப்போதும் கேள்விப்படவில்லை. 6 சந்தர்ப்பங்களில், அதாவது போர் ஒப்பந்தம் போன்றவை மூலம் கைப்பற்றப்பட்ட மன்னர்கள் அவனுக்கு, அதாவது யுதிஷ்டிரனுக்கு எப்போதும் நன்மை செய்ய காத்திருந்தனர். பல வகைப்பட்ட வணிகர்கள் தாங்கள் செய்த தொழிலுக்கு ஏற்றவாறு கட்ட வேண்டிய வரியை சரியாக கட்டி வந்தனர். அறத்துக்கு தன்னை அர்ப்பணித்திருந்த யுதிஷ்டிரனின் ஆட்சியில் அவனது நாடு பெரும் வளமையை அடைந்தது. உண்மையில் நாட்டின் வளமை இவற்றால் மட்டும் வளராமல் சிற்றின்பப்பட்டுள்ளவர்களாலும் நிறைவான இன்பங்களில் ஈடுபட்டு வந்தவர்களாலும் கூட அதிகரித்தது. மன்னர்களுக்கு மன்னன் யுதிஷ்டிரன் தனது ஆதிக்கத்தை மேலும் விரிவுபடுத்தி அனைத்தையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு அனைத்து சாதனைகளையும் சாதித்தான். ஓ மன்னா, அந்த கொண்டாடப்பட்ட சிறப்பு மிகுந்த ஏகாதிபதியான யுதிஷ்டிரன் எந்தெந்த நாடுகளை எல்லாம் கைப்பற்றினானோ அந்தந்த நாடுகளில் அந்தணர்களில் இருந்து குடியானவன் வரை அனைவரும் அவனிடம் தங்கள் தந்தையிடமும் தாயிடமும் உள்ள பிணைப்புடன் இருந்தனர். வைசம்பாயனர் சொன்னார். பேச்சில் முதன்மையான மன்னன் யுதிஷ்டிரன் தனது ஆலோசகர்களையும், அதாவது அமைச்சர்களையும் தம்பிகளையும் அழைத்து அவர்களிடம் ராஜசூய வேள்வி குறித்து தொடர்ந்து கேட்டான். வேள்வி செய்ய விரும்பிய ஞானமுள்ள யுதிஷ்டிரனிடம் அந்த அமைச்சர்கள் இயல்பான வார்த்தைகளை கூறினர். அவர்கள் அவனிடம், ஏற்கனவே நாட்டை அடைந்திருக்கும் ஒருவன் மாமன்னர்களுக்கு, அதாவது சக்கரவர்த்திகளுக்கு உரிய எல்லா குணங்களையும் அடைய விரும்புகின்றனர். அந்த வேள்விகள் வருணனின் குணங்களை அடைய அந்த மன்னனுக்கு உதவி செய்கின்றன. ஓ குருகுல இளவரசனே, உமது நண்பர்கள் உம்மை மாமன்னர்களுக்குரிய அனைத்து தகுதிகளும் உடையவராக நினைக்கின்றனர். நீர் ராஜசூய வேள்வியை நடத்தும் சமயம் வந்துவிட்டது. சாம வேதங்களின் மந்திரங்களைக் கொண்டு 6 நெருப்புகளை மூட்டும் கடும் நோன்புகள் நோக்கும் முனிவர்களைக் கொண்டு வேள்வியை தொடங்க உமது சத்திரிய சக்தியால் உமக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. அந்த ராஜசூய வேள்வியின் முடிவில் அந்த வேள்வியை நடத்திய நாட்டின் ஆட்சி உரிமை பெற்றவன் அக்னிஹோத்திரம் உள்ளிட்ட பல வேள்விகளை செய்ததன் கனிகளை, அதாவது பயன்களை அடைகிறான். இதனாலேயே அவன் அனைத்தையும் கைப்பற்றுபவன் என அழைக்கப்படுகிறான். ஓ பலம் வாய்ந்த கரம் கொண்டவரே, இந்த வேள்வியை செய்ய உம்மால் முடியும். நாங்கள் அனைவரும் உமக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ஓ மாமன்னா, விரைவில் உம்மால் ராஜசூய வேள்வியை நடத்த முடியும். ஆகையால் ஓ மாமன்னா, மேலும் விவாதங்களை நடத்தாமல் வேள்வியை நடத்த தீர்மானியும் என்று மன்னனின் நண்பர்களும் ஆலோசகர்களும் தனித்தனியாகவும் சேர்ந்தும் சொன்னார்கள். மேலும், ஓ மன்னா, எதிரிகளை கொல்லும் யுதிஷ்டிரன் அறம் சார்ந்த வீரமான ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்த கனம் நிறைந்த இந்த வார்த்தைகளை மனதார ஏற்றுக்கொண்டான். நண்பர்கள் மற்றும் ஆலோசகர்களிடம் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்டு தனது பலத்தையும் அறிந்த அந்த மன்னனான யுதிஷ்டிரன், ஓ பாரதா, இந்த காரியம் குறித்து மறுபடி மறுபடி ஆலோசித்தான். அதன் பிறகு ஆலோசனை வழங்குவதில் ஞானமுள்ள புத்தி கூர்மையுள்ள அறம் சார்ந்த யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடனும் சிறப்பு மிகுந்த ரித்விஜர்களுடனும் தனது அமைச்சர்களுடனும் தௌமியருடனும் துவைபாயனருடனும் மேலும் மற்றவர்களுடனும் ஆலோசித்தான். யுதிஷ்டிரன் மாமன்னர்கள் செய்ய தகுதி வாய்ந்த இந்த அற்புதமான வேள்வியான ராஜசூயத்தை செய்யும் எனது விருப்பம் எனது நம்பிக்கையாலும் பேச்சாலும் மட்டும் கனி கொடுத்து விடுமா என்று கேட்டான். வைசம்பாயனர் சொன்னார், ஓ தாமரை இதழ்களை போன்ற கண்களை உடையவனே! இப்படி பேசிய யுதிஷ்டிரனிடம் அவர்கள் நண்பர்களும் ஆலோசகர்களும் அறத்தின் விதிகளை அறிந்த நீர், ஓ மன்னா, இந்த பெரும் வேள்வியான ராஜசூயத்தை செய்ய தகுதி வாய்ந்தவரே என்றனர். ரித்விஜர்களாலும் முனிவர்களாலும் இப்படி சொல்லப்பட்ட அந்த மன்னன் தனது அமைச்சர்கள் மற்றும் தம்பிகளின் பேச்சை பெரிதும் அங்கீகரித்தான். இருப்பினும் பெரும் ஞானம் கொண்ட அந்த மன்னனான யுதிஷ்டிரன் தனது மனதை முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து உலகத்திற்கு நன்மை செய்ய விருப்பம் கொண்டு மறுபடியும் இந்த காரியத்தை மனதில் நினைத்து தனது பலத்தையும் ஆதாரங்களையும் நினைத்து நேரம், இடம், வருமானம், செலவு ஆகியவற்றையும் நினைத்தான். நன்கு ஆலோசிக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு செயலால் ஞானமுள்ளவர்கள் துயரடைய மாட்டார்கள் என்பதை அவன் அறிந்திருந்தான். இந்த வேள்வியை செய்யும் முடிவை தான் மட்டுமே எடுத்துவிடக் கூடாது என்று நினைத்து இந்த சுமையை தனது தோள்களில் தாங்கிக் கொண்டிருந்த யுதிஷ்டிரன் அனைவரையும் பாவங்களில் இருந்து காப்பாற்றும் கிருஷ்ணனே இந்த காரியத்தை முடிவு செய்ய தகுதி வாய்ந்தவன் என்று நினைத்தான். அவனே, அதாவது கிருஷ்ணனே, மனிதர்களில் முதன்மையானவன், அளவிட முடியா சக்தி கொண்டவன், பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவன். தனது சுய விருப்பத்தின் மூலம் மட்டுமே மனிதனாக பிறந்த அவனே இதை முடிவு செய்ய தகுதி வாய்ந்தவன் என்பதை யுதிஷ்டிரன் அறிந்திருந்தான்.
தெய்வம் போன்ற கிருஷ்ணனது செயல்களை நினைத்து பார்த்த பாண்டுவின் மகனான யுதிஷ்டிரன் கிருஷ்ணன் அறியாத எதுவும் கிடையாது என்றும், கிருஷ்ணனால் அடைய முடியாததும் எதுவும் இல்லை என்றும், அவனால் தாங்கக்கூடாதது எதுவும் இல்லை என்று நினைத்தான். இந்த தீர்மானத்துக்கு வந்த பிருதையின் மகனான யுதிஷ்டிரன் விரைவாக ஒரு தூதுவனை அழைத்து உயிர்களின் தலைவனிடம், அதாவது கிருஷ்ணனிடம் அனுப்பி வைத்தான். தனது வாழ்த்துக்களையும் மூத்தவர் இளையவருக்கு செய்தி அனுப்பும் மரியாதையுடனும் செய்திகளை தூதுவனிடம் சொல்லி அனுப்பினான். விரைவாக செல்லும் ரதத்தில் சென்ற அந்த தூதுவன் யாதவர்களுக்கு மத்தியில் துவாராவதியில், அதாவது துவாரகையில் வசித்த கிருஷ்ணனை அணுகினான். தன்னை காண பிருதையின் மகனான யுதிஷ்டிரன் விருப்பம் கொண்டுள்ளான் என்பதை அறிந்த அச்சுதன், அதாவது கிருஷ்ணன், தனது மைத்துனனை காண ஆவல் கொண்டான். வேகமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட ரதத்தில் பல பகுதிகளை வேகமாக கடந்த கிருஷ்ணன் இந்திரசேனனுடன் இந்திரபிரஸ்தத்தை அடைந்தான். இந்திரபிரஸ்தத்துக்கு வந்தடைந்த ஜனார்த்தனான கிருஷ்ணன் நேரத்தை கடத்தாமல் யுதிஷ்டிரனை அணுகினான். யுதிஷ்டிரன் கிருஷ்ணனை தந்தையின் பாசத்துடன் வரவேற்றான். பீமனும் அதே போல வரவேற்றான். பிறகு ஜனார்த்தனான கிருஷ்ணன் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் தனது தந்தையின் தங்கையிடம், அதாவது குந்தியிடம் சென்றான். அங்கே இரட்டையர்களால், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவனால் வழிபடப்பட்டு தன்னை கண்டதால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த தனது நண்பன் அர்ஜுனனுடன் மகிழ்ச்சியாக பேசத் தொடங்கினான். சிறிது நேரம் அற்புதமான அறையில் ஓய்வெடுத்த பிறகு யுதிஷ்டிரன் கிருஷ்ணனை அணுகி ராஜசூய வேள்வியை குறித்து சொன்னான். யுதிஷ்டிரன், நான் ராஜசூய வேள்வியை செய்ய விரும்புகிறேன். அந்த வேள்வியை ஒருவரின் தீர்மானத்தால் செய்ய முடியாது. ஓ கிருஷ்ணா, சாதிக்க தேவையான அனைத்து ஆதாரங்களையும் நீ அறிவாய். அனைத்தையும் செய்ய முடிந்தவனால் மட்டுமே இந்த வேள்வியை செய்ய முடியும். எவனை அனைவரும் வழிபடுகின்றனரோ, எவன் மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கிறானோ அவன்தான் இந்த வேள்வியை சாதிக்க முடியும். எனது நண்பர்களும் ஆலோசகர்களும் என்னை அணுகி இந்த வேள்வியை செய்ய சொல்கிறார்கள். ஆனால் ஓ கிருஷ்ணா, இந்த காரியத்தில் உனது வார்த்தைகளே எனக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஆலோசகர்களில் சில நண்பர்கள் சிரமங்களை கவனிக்க மாட்டார்கள். சிலர் தங்கள் சுய விருப்பத்தின் பேரில் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சொல்வார்கள். சிலர் ஒரு காரியத்தால் தங்களுக்கு விளையும் நன்மையை எண்ணி அப்படி செய்ய சொல்வார்கள். முடிவை நோக்கி இருக்கும் தீர்மானங்களில் மனிதர்கள் இப்படித்தான் ஆலோசனை வழங்குகிறார்கள். ஆனால் ஓ கிருஷ்ணா, நீ அந்த நோக்கங்களுக்கு எல்லாம் மேலானவன். நீ ஆசையையும் கோபத்தையும் வென்றவன். உலகத்திற்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது எது என்பதை எனக்கு நீதான் சொல்ல வேண்டும் என்றான் யுதிஷ்டிரன்.